கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். மறுஜென்மம், எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்பு அடைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே. மறுஜென்மம் என்பது வேதத்தின்படி சரியா தவறா? பிறப்பும் மரணமும் ஒரே முறைதான் உண்டு. மறுஜென்மம் குறித்து பல கட்டுக்கதைகள் உண்டு. மரித்தால் அடுத்து நியாயத்தீர்ப்பு தான். பைபிள் படி ஒரே கான்செப்ட் தான், பிறப்பு, மரணம், நியாயத்தீர்ப்பு. இரண்டாவது கேள்வியாக, தள்ளுபடி ஆகமம் என்ற புஸ்தகம் என்றால் என்ன? மூன்றாவது கேள்வியாக, மிருகத்தை துடிதுடித்து கொல்லலாமா, சாப்பிடலாமா? இந்த கேள்விகளை குறித்து விரிவான விளக்கங்களை நம் பிரதர் MD Jegan அவர்கள் இந்த காணொலியில் பேசியிருக்கிறார்கள். பாருங்கள், கேளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாயிருக்கும். வேத ஞானத்தை உங்களுக்கு கொடுப்பதாக அது அமையும். தேவன்தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இந்த கேள்வி என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, மனிதர்களுக்கு மறு ஜென்மம் உண்டா? இப்போ பைபிள்ல அதுக்கான ஏதாவது ப்ரூஃப் இருக்கா? இப்போ ஒரு சிலர் இந்த கேள்விக்கு வரும்போது நான் இன்னொரு கேள்வியும் சேர்த்துக்கிறேன். ஒரு சிலர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, எலியா திரும்பி வந்தாரு, மோசே திரும்பி வந்தாரு, அப்போ அதெல்லாம் வந்துட்டு மறு ஜென்மம் இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. இல்ல, எலியா மாம்சத்தில் திரும்பி வரவில்லை, மோசே மாம்சத்தில் திரும்பி வரவில்லை. இப்ப ரெண்டு சாட்சிகள் வருவாங்கன்னு அங்க இருக்க, அது கூட மோசே எலியா நம்ம நிதானிக்கிறோம். அங்க ரெண்டு சாட்சிகள் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அது எலியாவும் மோசேயுமா இருக்கலாம். ஏன்னு சொன்னா அவங்க ரெண்டு மருவமலையில பார்க்க வந்தாங்க அப்படின்னு பார்க்கிறோம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மறுஜென்மம்ங்கிற கான்செப்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, பல இதிகாசங்கள்ல பல நாட்டினுடைய மதங்கள்ல கிரேக்க வழிபாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா, போன ஜென்மத்துல ஒன்று பிறந்து அடுத்த ஜென்மத்துல அவங்க வேறையா பிறப்பாங்க. ஏன்னா போன ஜென்மத்துல செஞ்ச பாவத்தை இந்த ஜென்மத்துல நிவர்த்தி செய்யறதுக்கு இப்படி அவர்களுக்கு 7 ஜென்மம் இருக்கு. இப்படி நிறைய காரியங்கள் அவர்களுடைய நம்பிக்கை. ஆனா வேதத்தின்படி நமக்கு வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எபிரேயர்கள் நிருபம் 9ஆம் அதிகாரம் 27வது வசனத்துல, ஒரே தரம் மரிப்பதும் பின்னர் நியாய தீர்ப்படைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற வழியே. ஒரே ஒரு தடவை தான் மரணம், அதற்கு பிறகு இன்னொரு ஜென்மத்துல வர்றது, அடுத்த ஜென்மத்துல வர்றது, இது எதுவுமே கிடையாது. இது எல்லாமே வேதத்தின்படி தவறு. ஆண்டவர் மனுஷனுக்கு ஒரு வாழ்க்கை தான் கொடுத்தாரு. இது என்ன உங்களுக்கு உண்டாக்கும்? இந்த மாதிரி கான்செப்ட்ல ஏன் கொண்டு வரப்பட்டது அப்படின்னா, இந்த ஒரு ஜென்மம் தானே உங்களுக்கு இருக்கு, இதுல உங்களை சந்தோஷமா வாழ விட்டுருவாங்க பாவத்தோட. ஏன் நீ என்ன வாழ்ந்தாலும் அடுத்த ஜென்மத்துல அதை நிவர்த்தி பண்ண போற, இந்த ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சாலும் அடுத்த ஜென்மத்துல நிவர்த்தி பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்கியூஸ், ஒரு சான்ஸ், ஒரு ஆப்ஷன் அப்படி கொடுக்கும்போது நாம என்ன செய்வோம்? அடுத்த ஜென்மம் தானே பாத்துக்கலாம். போன ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சியோ இந்த ஜென்மத்துல நீ வந்து கழுதியா பிறந்திருக்கிற, போன ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சியோ இந்த ஜென்மத்துல நாயா பிறந்திருக்கிற, இப்படின்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் அறிவியலுக்கும் ஒத்து வராது, நம்முடைய வேதத்துக்கும் ஒத்து வராது. எந்த விதத்திலும் இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தே கிடையாது. பைபிள் படி ஒரு தடவை தான் மரணம், அதோட கர்த்தர் நியாய தீர்ப்பு கொண்டு போய் நிறுத்திடுவார். ஆகவே இப்ப நீங்க கேட்கலாம், உங்களுக்கு ஒரு சந்தேகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னன்னா, ஒருத்தர் திடீர்னு ஒருத்தருக்குள்ள ஒரு மனுஷன் வந்தான், அவன் சொன்னா நான் வந்து போன ஜென்மத்தில் இதுவா இருந்தேன், இந்த ஜென்மத்தில் இவங்க வயிற்றுல பிள்ளையா பிறந்திருக்கிறேன் அப்படின்னு போன ஜென்மத்தில் நடந்ததெல்லாம் சொன்னாரு, அவருக்கு பயங்கரமான ஒரு பவர் இருக்குது அப்படிலாம் சொல்லுவாங்க. எதுவுமே கிடையாது. பைபிள் படி போன ஜென்மத்துக்கும் இந்த ஜென்மம் அப்படிங்கிற கான்செப்டே கிடையாது. ஒரே தரம் மரிப்பதும் பின்னர் நியாயத்தீர்ப்படைவதும் மனுஷங்க நேம் இருக்கு. இந்த அடுத்த ஜென்மம் போன ஜென்மம் யார் சொன்னாலும் நம்பாதீங்க, பைபிள் படி அது தவறு. நாம அடுத்த கேள்விக்கு போகலாம். ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு, நாம ஏற்கனவே சொன்ன மெசேஜ்ல இருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன கேட்டிருக்கிறாருன்னா, இந்த தள்ளுபடி ஆகமம் அப்படின்னு இருக்குது. அதாவது மல்கியாவிலேருந்து மத்தேயுவுக்கு நடுவில் நிறைய புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மற்ற கிறிஸ்தவ பிரிவுகளில் அவங்களுடைய வேதங்களில் வச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் வந்து மத்தேயுவுக்கும் மல்கியாவுக்கும் நடுவில் ஒரு 400 வருஷம் இருக்கு, இருண்ட காலம். அதில் தான் எழுதப்பட்டதுன்னு நீங்க சொன்னீங்களே, ஆனால் அதில் பார்த்தா ஃபாருக்குன்னு வருது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வருது. இப்போ அதெல்லாம் வந்துட்டு இருண்ட காலத்தில் எழுதப்பட்டதா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இல்லை இல்லை, 1 மக்கபேயர் 2 மக்கபேயர் இந்த மாதிரி புஸ்தகங்கள் தான் அங்கே எழுதப்பட்டது. இப்போ இதில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய கத்தோலிக்கர்களிடத்துல 80 புக்கு இருக்கு அவங்களுடைய வேதத்தில். சில ப்ராட்டஸ்டன்ட்ஸ் புக்கில் 72 73 புக்ஸ் இருக்குது. இப்போ நம்மகிட்ட 66 இருக்கு. ஆனால் புதிய ஏற்பாட்டில் எந்த மாற்றம் இல்லை, 27 தான், எல்லாருக்கிட்டையுமே 27 தான். இந்த பழைய ஏற்பாட்டில் தான் டிஃபரன்ஸ் இருக்கு. நம்ம 39 வச்சிருக்கிறோம் இல்லையா, அவங்கெல்லாம் அதில் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. என்ன டிஃபரன்ஸ் வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் தள்ளுபடி ஆகமத்தில், அதாவது அது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அப்போகாலிப்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து என்ன செய்வாங்கன்னா தள்ளுபடி ஆகமம்னு சொல்லுவாங்க. அதில் மிக முக்கியமாக 7 புஸ்தகங்கள் இருக்கு. ஃபாரூக் இருக்குது, சீரா இருக்குது, 1 மக்கபேயர், 2 மக்கபேயர், இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் இருக்குது. மொத்தம் ஏறக்குறைய ஒரு 80 புக்கு கத்தோலிக்கர்கிட்ட இருக்கு. ஆகவே இது எல்லாமே அந்த இடைப்பட்ட காலத்தில் எழுதப்பட்டதுன்னு சொல்ல முடியாது, இருண்ட காலத்தில் எழுதப்பட்டு சொல்ல முடியாது. இந்த ஃபாரூக்குங்கிறவர் எரேமியா கிட்ட இருந்தவர். இது இல்லாம சாலமோனுடைய ஞானம்னு தனியா இருக்குது. பேல் வரலாறுன்னு ஒன்று இருக்குது. அதாவது பாபிலோட பத்தினதான அதுல உள்ள கடவுள் பேல் கடவுள் பால்னு சொல்லுவோம், அந்த கடவுள் வரலாறு இருக்கு. இப்படி நிறைய விஷயங்கள் அந்த இருண்ட காலத்துக்கு முன்பாக உள்ளதும் இருக்கு. எஸ்தர் புஸ்தகத்திலே இன்னொரு புக்கு இருக்கு, எஸ்தர் 2 இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வச்சிருக்கிறாங்க. ஸோ நாம சொன்னது மக்கபேரை பத்தி சொல்லும் போது அது இடைப்பட்ட காலத்தில் எழுதுன்னு சொன்னமே ஒழிய எல்லா புக்குமே அந்த இருண்ட காலத்தில் எழுதப்பட்டதான்னு சொல்லலை. ஆனா உங்களுக்கு எனக்கும் அது தேவையா அப்படின்னு கேட்டீங்கன்னா நமக்கு அது தேவை இல்லை. ஏன் தேவையில்லைன்னா, நம்ம முற்பிதாக்கள், அதாவது சபை முற்பிதாக்கள் உட்கார்ந்து ஆலோசனை பண்ணி நமக்கு இந்த 66 புஸ்தகங்கள், ஏன்னா ஆவியானவரால் எழுதப்பட்டது, ஆவியின் நடத்துதலோடு கூட எழுதப்பட்டது இந்த 66 புக்கு தான், இது போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா 1500களில் கத்தோலிக்கருடைய சங்கம் உட்கார்ந்து மற்ற புக்கையும் சேர்த்து 80 புக்கா மாத்துச்சு. ஆனா இன்னைய வரைக்கும் நாம் அந்த 66 புக்கை தான் யூஸ் பண்றோம். இது ஆவியானவரால் கொடுக்கப்படும் நம்ம விசுவாசிக்கிறோம். இன்னை வரைக்கும் அந்த வேதாகமம் நமக்கு போதுமானதாக இருக்கிறது. மற்றதுல ஆவியானவருடைய நடத்துதல் இருக்காது, ஹிஸ்டரியா இருக்கும், சரித்திரமா இருக்கும், நிறைய சரித்திர குறிப்புகள் அதுல இருக்கும். நான் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன், ரெஃபரன்ஸுக்கு வேணா அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஒழிய மெடிடேஷனுக்கு அதை யூஸ் பண்ண முடியாது. மெடிடேஷனுக்கு இந்த 66 புக்கு தான் கரெக்ட். நாம அடுத்த கேள்விக்கு போக போறோம். கடைசி கேள்வியை பார்க்க போறோம்.
இவர் ஒரு வித்தியாசமான கேள்வியை கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி கேட்டிருக்கிறாரா, மிருகத்தை துடி துடிக்க சாவடிச்சு நாம சாப்பிட்றோமே, அதுக்கு ஆத்மா இருக்குமே, அப்படி இருக்கும்போது அந்த மிருகத்தை சாப்பிட்றது சரியா அப்படின்னு கேட்டிருக்கிறார். முதல்ல நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை சொல்லிடுறேன், அதற்கு பிறகு விளக்கத்தை சொல்றேன். பிரசங்கியின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 21வது வசனத்துல நம்முடைய ஆவியானது மேலே போகிறது, மிருகத்தினுடைய ஆத்மாவானது கீழே போகிறது. அதாவது நமக்கு ஆண்டவர் ஜீவ சுவாசத்தை ஊதினார், நாம் ஜீவ ஆத்மாவானோம் அப்படின்னு இருக்கு. ஆனா அவைகளை ஜீவ சுவாசத்தை ஆண்டவர் ஊதலை, அவைகள் உண்டாக கடவது என்று சொன்னார். ஜலமானது திரளான சமுத்திரத்து மச்சங்களையும் பறவைகளையும் பிறப்பித்தது அப்படின்னு இருக்கு. நமக்குள்ளதான் அவருடைய சுவாசத்தை ஊதி இருக்கிறார். ரெண்டாவது, நம்மை மட்டும்தான் தேவ சாயலாகவும் தேவ ரூபத்தின்படியையும் படைத்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது இந்த மிருகம் என்பது கண்டிப்பாக மனுஷனுக்கும் மிருகத்திற்கும் நிறைய வித்தியாசத்தை கர்த்தர் உண்டாக்கி இருக்கிறார். இந்த பரிணாம வளர்ச்சிக்காரங்க கொள்கைக்காரங்க நிறைய சொல்லுவாங்க, குரங்குல இருந்தா மனுஷன் வந்தான்னு. ஸ்டில் now இது வரைக்கும் அதற்கு எந்தவித ப்ரூஃபும் இல்லை. அது வந்து ஒரு நம்பப்படுகிறதான தியரியை ஒழிய ஆதாரபூர்வமான தியரி கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த மிருகத்தை சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேள்வி வரும்போது, ஆதாம் முதல் கொண்டு நோவா காலம் வரைக்கும் வெஜிடேரியன் தான். அன்னைக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை, பைபிளில் தெளிவா இருக்கு. நான் வெஜிடேரியன் ஒன்று எங்க வருது அப்படின்னு கேட்டா ஜலப்பிரளயத்துக்கு பிறகு வருது. இப்போ நீங்க அதை சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தேவனே சொல்றாரு மாம்சத்தை சாப்பிடுங்கன்னு சொல்றாரு, ரத்தத்தோட புசிக்க வேண்டாம்னு சொல்றாரு. காரணம் என்னன்னா, இப்ப கிளைமேட் மாறிடுச்சு, வாட்டர் கேனப்பி கீழே வந்துருச்சு. இப்போ சூரியன்ல இருந்து வரக்கூடியதான அந்த கதிர்வீச்சு அல்ட்ரா வயலட் ரேஸ்லாம் நேரடியாக வருது. அப்படி வரும்போது மனுஷனுக்கு எனர்ஜி எக்ஸ்ட்ராவா தேவைப்படும். அப்போ அவனுக்கு பலத்துக்கு இந்த ரெட் மீட் எல்லா மீட்டும் தேவைப்படுது. அதனால தான் கர்த்தர் சொல்றாரு, நீங்க இப்ப மாம்சத்தை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாரு. 1000 வருஷ அரசாட்சி வரும்போது தேவைப்படாது. ஏன் தேவைப்படாதுன்னா, சமுத்திரத்துல 3ல் 1 பங்கு வத்தி போயிடும். அப்ப அது ஆவியா மாறி மீண்டும் வாட்டர் கேனப்பி வந்துடும். வாட்டர் கேனப்பி வந்துருச்சுன்னா, அதனால தான் 1000 வருஷ அரசாட்சியில 100 வயது சென்று மரிக்கிறவனும் வாலிபன் எனப்படுவான். அப்ப எல்லாம் நல்லா 100 வருஷம் 200 வருஷம் உயிரோடு கூட இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, திருப்பி அந்த வாட்டர் கேனப்பி உருவாகுது, சூரியனுடைய அல்ட்ரா வயலட் ரேஸ் ஃபில்டர் ஆகி பூமிக்கு வருது. அப்ப நமக்கு இந்த ஆகாரம் தேவைப்படாது. ஏன்னா இது கனமான ஆகாரமா மாறிடும். இப்போ உள்ளதுக்கு இந்த ஆகாரம் நமக்கு தேவை. ஏன்னா அதிகப்படியான எனர்ஜி செலவாகிறதுனால இந்த ஆகாரம் சரீரத்துக்கு தேவைப்படுது. இல்ல நாங்க வெஜிடேரியன்லயே சாட்டிஸ்ஃபைடா இருக்கிறோம் அப்படின்றவங்க you satisfied, compulsory சாப்பிடணுங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. ஆண்டவர் சாப்பிட சொல்லியிருக்காரு. இந்த கேள்வி என்னன்னா, இப்படி சாப்பிடலாமான்னு கேட்டிருக்கிறாங்க. சாப்பிடலாம், கர்த்தரே சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு ஆத்மா கிடையாது, அது நேரடியாக பாதாளத்துக்கு போகுது. இப்ப நல்லா பாத்தீங்கன்னா, மனுஷனை நீங்க அடிச்சிட்டாலோ மனுஷனை கொலை பண்ணாலோ நமக்கு வாதை வருகிறது. இயற்கையாகவே நமக்குள்ள ஒரு ஆவியில ஒரு பாதிப்பு வருகிறது. அதே நீங்க ஒரு கோழியை அடிச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அது வராது. ஏன் வராதுன்னா, இயற்கையாகவே நேச்சுரலாகவே அதுக்கு என்ன கிடையாது, அவன் ஆத்மா சரீரத்தோடு கூட முடிந்து விடுகிறது. நம்முடைய ஆத்மா பரலோகத்துக்கோ நரகத்துக்கோ போகிறது. ஆகவே மிருகத்தை அடித்து சாப்பிடுவது எந்த விதத்திலும் தவறல்ல. ஆண்டவரே சொல்லியிருக்கிறார், அடித்து புசியுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இஷ்டப்பட்டா நீங்க சாப்பிடுங்க, வேணான்னா நீங்க விட்டுருங்க, அது உங்க இஷ்டம். சாப்பிட்றதும் சாப்பிட்றதும் உங்க இஷ்டம். ஆனால் சாப்பிடுவது பாவம் அல்ல, நீங்க சாப்பிடலாம். அந்த இடத்துல அவங்க கேட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த கேள்வி பதில் செக்ஷன் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள்ள நான் நம்புறேன். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு கேள்வியும் வசனமும் அப்படிங்கிற பகுதியில் உங்களை சந்திக்கிறேன். God bless you.